இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டு பாட வந்தவங்க கையில் க்ளவுஸ் போட்டாங்களாம். ஏன்? ஏன்னா அவங்க குத்து பாட்டு பாட போகிறாங்களாம், அதான். ஒருத்தர் எப்போவுமே மற்றவங்க கையை எதிர்பார்ப்பாராம். ஏன்? ஏன்னா அவர் தான் கைரேகை பார்க்குறவராச்சே, அதான். ஒருத்தர் ஃபார்முலா எல்லாம் விரலில் எழுதி வச்சுருந்தாராம். ஏன்? ஏன்னா அவங்க டீச்சர் சொன்னாங்களாம் ஃபார்முலா எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும்னு, அதான். கல்யாண வீட்டில் ஏன் வாழை மரம் கட்டுறாங்க? கட்டலைன்னா விழுந்துரும்ல, அதான். அப்பா பொண்ணுக்கிட்ட கேட்டாராம், முன்னாடி நீ என்னை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்த, ஆனால் இப்போ ஏன் டேடின்னு கூப்பிடுற? அப்பான்னு கூப்பிட்டா லிப்ஸ்டிக் அழிஞ்சிரும் டேடி, அதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.